ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் முருகன் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம ஆன்மீகத்துக்குள்ளே செல்லலாம். பலரது இஷ்ட தெய்வமாக திகழக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் மூலம் வந்து கஷ்டங்கள் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட வந்து தோஷங்கள் வந்து நீங்கும் என்றும், சஷ்டி திதியில வழிபாடு செய்வதன் மூலம் குழந்தை பாக்கியம் போன்ற வரங்கள் வந்து கிடைக்கும் என்றும், அதே போல கிருத்திகை நட்சத்திரத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு வளமான வாழ்க்கை அமையும் என்றும் கூறி கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட முருகப்பெருமான அனுதினமும் நாம வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும் என்று கூறப்படுகிறது. அப்படி தலையெழுத்தை மாற்றுவதற்கு முருகப்பெருமானை எந்த முறையில வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கென்று வந்து பலவிதமான நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்கள்ல மட்டும்தான் நாம முருகப்பெருமான வழிபாடு செய்யணும் அப்படின்னு இல்லையே, அனுதினமும் நாம முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். எப்படி ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அனுதினம் வந்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறதோ அதே போல நாமும் வந்து வீட்டில் இருந்து மனதில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அனுதினம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நாம அனுதினம் முருகப்பெருமான வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும் அளவிற்கு வந்து முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார். நமக்கு எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்து இருந்தாலும் அந்த தலையெழுத்தை வந்து நல்ல விதமாக மாற்றுவதற்கு முருகப்பெருமானின் அருள் என்பது வேண்டும் இல்லையா? பிரம்மரே வந்து பிரணவத்திற்கு வந்து பொருள் கேட்டு சிறையில வந்து அடைத்தவர் முருகன் அல்லவா? அப்படிப்பட்ட பிரம்மர் எழுதிய தலையெழுத்தை மாற்றும் அற்புத ஆற்றலும் வந்து முருகப்பெருமானுக்கு இருக்கிறது. அப்படி வந்து நம்மளுடைய தலையெழுத்தை அவர் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அனுதினமும் இந்த பாடலை வந்து நாம பாடி முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். இந்த பாடல் என்ன? அருணகிரிநாதர் பாடிய கந்தர் அலங்காரம் எனும் நூற்றி எட்டு பாடல்களுக்குள்ள வந்து ஒரு பாடலாக இது இருக்கிறது. இந்த பாடலை வந்து தினமும் வந்து காலையிலேயோ மாலையிலேயோ தீபம் ஏற்றி வைத்துட்டு ஆறு முறை மனதார முருகப்பெருமானை நினைச்சு கூற வேண்டும். ஆறு முறை கூற இயலாதுன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா ஒரு முறையேனுமாவது நீங்கள் கூறுங்கள், நல்ல பலன் வந்து கிடைக்கும். நம்மளுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடியது நம்மளுடைய கர்ம வினைகளே. அந்த கர்ம வினைகள் நீங்கி நம்மளுடைய தலையெழுத்தை நல்ல விதமாக மாற்றுவதற்கு முருகப்பெருமானின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அப்படி வந்து முருகப்பெருமானின் அருளை வந்து பெறுவதற்கு உகந்த பாடலாக இருக்கிறது தான். அது என்ன பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செயல்பட்டழிந்து செந்தூர் வயற்பொழில் இந்த பாடலை தான் நீங்கள் வந்து அனுதினம் பாடணும். அதாவது முழு மனதோடு முருகப்பெருமான அனுதினம் வந்து இந்த எளிமையான முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மாறும் என்ற தகவலையும் கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.